அனைவருக்கும் வணக்கம். AS fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிராகன் ஃப்ரூட் எப்படி நம்ம வீட்டில் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணி வளர்க்குறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். டிராகன் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா ஜென்ரலாக பார்த்திங்கன்னா இது வந்து ஆரிஜின் பார்த்திங்க அப்படின்னா மெக்சிகோ. tropical fruit forest நீங்கள் வெயில் நல்லா உள்ள ஏரியாவில் எங்கே வேணாலும் வச்சு வளர்க்கலாம். எல்லா இடத்துலையுமே கண்டிப்பாக வளரும். சன்லைட்டு 100% சன்லைட் இருக்கிற ஏரியாவில் எங்கே வேணாலும் வளர்க்கலாம். பட் இது வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணி வளர்த்தா மட்டும்தான் இது வந்து நல்லா ஃப்ரூட்டிங் நல்லா வரத்துக்கான வாய்ப்பு அதிகம். ஸ்ட்ரக்சர் அப்படின்னா ஒரு தூண் மாரி வச்சு கீழேந்து மேலே வரைக்கும் தூண் மாரி வச்சு மேலே வந்து கொடை மாரி ஒரு அமைப்பை உருவாக்கி அங்கேருந்து தொங்குற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் உருவாக்கினா மட்டும்தான் இது வந்து ஃப்ரூட்டிங் நல்லா வரும். நீங்கள் வந்து வெளியிலே ஏற்றி விடலாம். வெளியில் ஏற்றி விட்டாலுமே அது தொங்குற மாரி இருக்கணும். மேலேருந்து ஒரு கொடை மாரி தொங்குற மாரி வந்துச்சு அப்படின்னா ஒரு ஃப்ரூட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த விளிம்புகளில் இருக்கும். அந்த விளிம்புகளில் ஒரு முட்டு மாதிரி வந்து ஃப்ளவரிங் வந்து அந்த ஃப்ளவரிங் வந்து காய்க்கிறதுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 மாதம் ஆகிடும். 40-45 நாள்லேருந்து வந்துடும். ஒரு 50 நாள் 55 நாளில் நம்ம ஃப்ரூட்டிங் எடுத்துடலாம். இது எப்படி நம்ம ஃபஸ்ட்டு வந்து உருவாக்குறது அப்படின்னா, கீழே பார்த்திங்க அப்படின்னாலே தெரியும் உங்களுக்கு. கீழேருந்து மேலே வரைக்கும் நம்ம இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஸ்டெம்மு மட்டும்தான் நம்ம கொண்டு போகணும். பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டெம் தான் கொண்டு போகும். ஒரு பிரான்ச் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கட் பண்ணிடணும். இந்த குச்சிகள் பார்த்திங்க அப்படின்னா 4லேருந்து 5 வருஷம் நல்லா காய்ச்ச ஸ்டெம்முலேருந்து எடுத்து நம்ம பதியம் போட்டதுலேருந்து கட்டிங்ஸ் வச்சோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து கண்டிப்பாக தேங்கியிருக்கவே கூடாது. தண்ணி தேங்கியிருந்தது அப்படின்னா அந்த பாருங்கள் இதெல்லாம் அழுகி இருக்குது பாருங்கள், இதுமாதிரி அழுகிடும். தண்ணி தேங்காமல் அழுகுனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை கொஞ்சோண்டு இறக்கி வச்சுட்டு மறுபடியும் மண் போட்டிங்கன்னா இதுலேருந்து வேறு மறுபடியும் வந்து ஃபார்ம் ஆகிடும். கீழேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெம்மு மட்டும்தான், சிங்கிள் ஸ்டெம் மட்டும்தான் கொண்டு போகணும். மேலே கொண்டு போயிட்டு டாப்பில் கொடை மாரி நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணி டயரோ இல்லை அதுக்கே வந்து சிமெண்ட் வந்து அந்த ஹோல் போட்டு ஒரு 4 ஹோல் போட்டு சிமெண்ட் இருக்குது. இதில் வந்து 4 இது பிளான்ட் நடலாம். ஒரு சிமெண்ட் தூணில் 4 பக்கமும் 4 பிளான்ட்டு ஒரே சிங்கிள் லைனாக நீங்கள் கொண்டு போயிடணும். கொண்டு போயிட்டு மேலே விட்டிங்க அப்படின்னா மேலே கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு அப்படியே வந்து கொடை மாரி விரிஞ்சிரும். மேலே எந்த அளவுக்கு கொடை மாரி விரியுதோ, விரிஞ்சு அப்படியே தொங்குதோ அந்த இடத்துல ஒவ்வொரு விளிம்புகள்லையும் பார்த்திங்க அப்படின்னாலே வந்து ஃப்ரூட்டிங் வந்துடும். முட்டு வச்சு ஃப்ரூட்டிங் வர ஆரம்பிச்சிடும். உரம் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றும் கிடையாது, சாண உரம் மட்டும்தான். இதோட வேர் ரொம்ப ஆழமாலாம் போகாது. மினிமம் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் அரை அடியிலேருந்து ஒரு அடி மேலாப்பில் தான் இருக்கும். ஆணி வேர் கிடையாது, சல்லி வேர் தான். அதனால் மேலாப்பில் நீங்கள் பார்த்திங்கன்னா சாண உரத்தை டேரெக்டாகவே போடலாம். மண்ணோட பார்த்திங்க அப்படின்னா மக்குன சாண உரம் மட்டும்தான் போட்டிருக்கு, வேறு எதுவுமே கிடையாது போட்டிருக்கு. இதுக்கு இங்கே பார்த்திங்க அப்படின்னா இந்த விளிம்பில் ஒரு மொட்டு மாரி வரும். மொட்டு மாரி வச்சு அது வந்து ஒயிட் கலரில் நல்ல பெரிய ஃப்ளவராக வரும். அது வரத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா 20 நாள் ஆகிடும். 20லேருந்து 22 நாள் வரையும் ஆகிடும் அந்த ஃப்ளவர் வரத்துக்கு. ஃப்ளவர்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த fruit red colour fruit first green கலரில் இருக்கும். அந்த க்ரீன்லேருந்து ப்யூர் ரெட் வரத்துக்கு ஃபுல்லாகவே இந்த ஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா 50லேருந்து 52 நாள் ஆகிடும். அப்புறம் அதுக்கு பிற்பாடு நம்ம எப்படி பறிக்கணும் அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக நல்லா சுருங்கி வந்துடணும். இது பிரிக்ஸு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான். ஸ்வீட்னஸ் வந்து ஜென்ரலாகவே 15லேருந்து மேக்ஸிமம் 19 வரைக்கும் தான் இதோட ஸ்வீட் பிரிஸ்க் இருக்கும். இது தைவான் வெரைட்டிலாம் கொஞ்சம் கூட இருக்கும். இப்போ இந்த வெரைட்டிலே பார்த்திங்க அப்படின்னா 3 வெரைட்டி இருக்குது. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் 2 வெரைட்டி. ரெட்டு வெரைட்டியில் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக உள்ளே வந்து பிங்க் ஷேடு இல்லை ரெட்டு ப்யூர் ரெட்டில் இருக்கும். இன்னொரு வெரைட்டி பார்த்திங்க அப்படின்னா எல்லோ கலரு, அவுட்டரில் எல்லோ கலரு, உள்ளே பார்த்திங்க அப்படின்னாலும் ஒயிட் இருக்கும். இன்னொன்று வந்து பிங்க்கு, உள்ளே ஒயிட்டு. இந்த 3 வெரைட்டி தான். ரெட் கலர் வெரைட்டியில் ஒரு மோர் தென் 150 வெரைட்டி மேலே இருக்குது. American beauty, Taiwan red, C variety நிறையா இருக்குது. வெரைட்டிக்கு தகுந்த மாதிரியே டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகும். டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா பிரிக்ஸ் ரொம்ப கம்மி தான். அதோட நியூட்ரிட்டிவ் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. பிரிக்ஸ் கம்மினா ரொம்ப சப்புன்னு இருக்காது. நம்ம இயற்கையான உரம் வச்சே நம்ம வளர்க்கலாம். இது பழுத்திருக்கு அப்படின்னு தெரியறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பழுத்துச்சு அப்படின்னா நல்லா சுருங்கி வந்துடும். சுருங்கினது பிற்பாடு இந்த இடத்துல ரொம்ப பழுத்து ரொம்ப அளவு பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கிராக் வரும். நல்லா பழுத்துச்சுன்னா கிராக் வந்துடும். அதே சமயத்தில் அமுக்கி பார்த்திங்க அப்படின்னா நல்லா அமுங்குனுச்சு அப்படின்னா பழுத்திருக்கும். இது வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். லைட்டாக நீங்கள் ஆட்டினீங்கனாலே கலண்டு வர அளவுக்கு இருக்கும். இந்த ஸ்டேஜ் நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா பார்த்துக்கலாம். ஏன்னா முட்டு வந்ததுலேருந்து கரெக்டாக 2 மாதம், 2 மாதமே அதிகம்தான். 52 நாள்லேயே நீங்கள் பறிச்சிடலாம். இதோட ஃப்ளவர் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக பூத்துருக்கும். அதாவது ஈவினிங் போல் பூத்துருக்கும். பூத்து பெரிய ஒரு ஒயிட் கலர் ஃப்ளவர் இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். செல்ஃப் பாலினேட்டிங் தான். நிறைய செல்ஃப் பாலினேட்டிங் இல்லாமல் ஹேண்ட் பாலினேட்டிங் வெரைட்டிலாம் இருக்குது. இந்த வெரைட்டி வந்து செல்ஃப் பாலினேட்டிங் வெரைட்டி தான். காலையில் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு அப்படியே ஃப்ளவரிங் இருக்கும். காலையில் பார்த்திங்கன்னா அப்படின்னா மூடிடும். ஏர்லி மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா விரிஞ்சிருக்கிறது தெரியும். காலையில் பார்த்திங்க அப்படின்னா மேல் ஃபீமேல் பாலினேஷன் வந்து ஒரே இதுலேயே நடந்துடும். செல்ஃப் பாலினேட்டிங் தான் நடந்துடும். முட்டு அதுக்கப்புறமேல் முட்டு ஃபார்ம் ஆகி கரெக்டாக வந்து 50-52 நாளில் நம்ம ஃப்ரூட்டிங் எடுத்துடலாம். ஃப்ரூட்டிங் வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணிடலாம். இது வந்து வெளிநாட்டு ஃப்ரூட்டாச்சே இங்கே வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். இப்போ இதுவே பார்த்திங்க அப்படின்னா நம்ம சன்லைட்டு கம்மியாக உள்ள ஏரியாவில் வச்சுட்டு அதுக்கப்புறமே ரீபிளான்டேஷன் பண்ணியிருக்கு. இதுலேயுமே பார்த்திங்கன்னா பார்ஷியலாக தான் இருக்குது. அதுலேயுமே இவ்வளோ இது இருக்குது. நல்லா மொட்டை மாடியில் வச்சிங்க அப்படின்னா நல்ல ஃப்ரூட்டிங் இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து 100% சன்லைட்டு தேவை. இந்த ஃப்ரூட் இப்போ நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு இது வந்து லூஸாக இல்லை, சுருக்கமும் அந்தளவுக்கு கிடையாது, கிராக் எதுவும் கிடையாது. ஆனாலும் வந்து ஓரளவுக்கு நல்ல மெச்சூராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இதிலே பழுக்க வச்சா மட்டும்தான் பிரிக்ஸு கொஞ்சம் கூடும். 15லேருந்து உள்ளது ஒரு 16 18 அந்த ரேஞ்சுக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா சுருங்கியிருக்கு, நல்லா சுருங்கியிருக்கு. நீங்கள் அப்படியே டவுட் இருந்ததுன்னா ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே அமுங்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம பறிக்கலாம். திருவுனிங்கனாலே வந்துடும். அவ்வளோதான். கடையில் பார்த்திங்கன்னா 100 ரூவா ஒரு பழமே பார்த்திங்கன்னா 100 ரூவா 120 ரூபா அந்த ரேஞ்சுக்கு விற்கிறாங்க. ஒயிட் வெரைட்டி, ஒரு ஒயிட் வெரைட்டி எல்லோ வெரைட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதோட டேஸ்ட்டு நியூட்ரிட்டிவ் வேல்யூ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். வணக்கம்.
அதுவே தெரியல. அவ அப்பா மட்டும் தான் கொடுத்தாங்க. சாமி நம்ம வாங்கி அறுவடை பண்ணுறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி ஒன்று வச்சிருக்கோம். நானும் தெரியல. அது கொஞ்சம் காலையில தெரிஞ்சு பேசாமலே.